கட்சி தலைவரான ஆம்ஸ்ட்ராங்கின் இறுதிச் சடங்கு முடிந்துவிட்டது. ஒரு இறுதிச் சடங்கு முடிந்துவிட்டால் சம்பவங்கள் அத்தனையும் முடிந்து விடுகிறது. நம் சட்டம் இப்படித்தான் இயங்கிக் கொண்டிருக்கிறதா? இப்படிப்பட்ட பல விசித்திரமான கேள்விகளுக்கு பதில் கொடுக்க இன்னும் சட்டம் முன்வரவில்லை. தேசிய கட்சி தலைவரான ஆம்ஸ்ட்ராங்கின் இறுதிச் சடங்கு முடிந்துவிட்டது. ஒரு இறுதிச் சடங்கு முடிந்துவிட்டால் அதோட அவருடைய சம்பவங்கள் அத்தனையும் முடிந்து விடுகிறதா? நம் சட்டம் இப்படித்தான் இயங்கிக் கொண்டிருக்கிறதா என்பதை இப்படிப்பட்ட பல விசித்திரமான கேள்விகளுக்கு பதில் கொடுக்க இன்னும் சட்டம் முன்வரவில்லை. எட்டு ஒன்பது கொலையாளிகள் சரணடைஞ்சார், ஆம்ஸ்ட்ராங்கை யார் கொன்னது என்ற கேள்விகளுக்கு விளக்கம் இன்னும் கிடைக்கவில்லை. இது இறுதிச் சடங்கில் அவர் மனைவி கடந்து அழுவும் காட்சிகள் பார்க்கும் மற்றவர்கள் கண்ணை உறுத்து கொண்டே இருக்கிறது. கண்ணீர் காட்சிகளை காண்பதற்கு பல தலைவர்களை நாம் இந்த உலகில் இந்த நாட்டில் இழக்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படுகிறது. இதை பற்றி நமக்கு எப்படி சிந்திக்க போறோம்? வாங்க இந்த வீடியோவில் சிந்தித்து பார்ப்போம். அனைவருக்கும் வணக்கம். இறுதிச் சடங்கு முடிந்துவிட்டது. தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் தேசிய கட்சியின் தலைவரான இவருக்கு நமக்கு இதுவரையும் யாரும் தெரிந்திடாத ஒரு மனிதரை இந்த உலகுக்கு இந்த நாட்டுக்கு அதிகமாக தெரிவது அவருடைய மரணம். இப்பேற்பட்ட ஓர் மா மனிதனை நமக்கு இன்று வரைக்கும் யாருக்கும் அதிகமாக தெரியாத ஒரு மனிதராக இருந்திருக்கிறார். இவரை பற்றி எதிலையாவது நமக்கு சொல்லியிருப்போமா அல்லது கேள்விப்பட்டிருப்போமா? ஒரு சில தலைவர்களுக்கு மட்டும்தான் இவரை தெரிந்திருக்கும். ஆனால் இவர் தமிழ்நாட்டின் சமத் கட்சியின் முக்கியமான ஒரு தலைவராக இருந்திருக்கிறார். ஆனால் இதுவரைக்கும் தெரியாத நபர்கள் எத்தனை பேரோ இருக்கிறார்கள். அத்தனை பேர்களின் மத்தியில் அவருடைய மரணம்தான் இன்னைக்கு தெரிய வந்திருக்கிறது. இவரை பற்றி சொல்வதற்கு இங்கே நமக்கு தகுதி இல்லை. ஆனாலும் அவரை பற்றி ஒரு வார்த்தை சொல்லாமல் இருந்தால் நம் வார்த்தைக்கு தகுதி இல்லை என்பதை நான் உணர்கிறேன். அதனால் அவரை பற்றி பேசுவதற்காகத்தான் இந்த காணொளி தயாரிப்பாக இருக்கிறது. இவர் எத்தனை கல்வி படிக்க முடியாத ஏழை எளிய மக்களுக்கு படித்து பட்டம் வாங்கி ஒரு நீதிபதி ஆகுங்கள், ஒரு வக்கீலாய் நீதிபதி ஆகுங்கள், ஜட்ஜாகுங்கள் என்று வலியுறுத்தி கொண்டே படிக்க வைக்கிறார். அப்படி வந்து நீங்கள் நல்ல சட்டங்களை நல்லதை நடத்துங்கள். நீங்கள் வந்தாதான் நாட்டை திருத்த முடியும், நாட்டை மாற்றி கொண்டு வர முடியும். உங்க பாதையில் சென்றாதான் பல கொலைகளும் மர்மமான கொலைகளை மறைக்க முடியும், அதை மர்மமான கொலைகளுக்கு தண்டனை கொடுக்க முடியும். இப்பேற்பட்ட சிந்தனையாக நீங்கள் முன்னுக்கு வாருங்கள். நாம் ஒன்னை மட்டும் சிந்தித்து பார்ப்போம். எத்தனை சினிமா வளர்ச்சிகளை பார்த்திருக்கிறோம், கண்டு மகிழ்ந்திருக்கிறோம். சில சினிமாவுகளை கண்டு பிரமிப்பாக அடைஞ்சிருக்கிறோம். ஆனால் அத்தனையும் நம் நாட்டில் நடக்குமா என்ற சந்தேகத்தை நமக்கு எழுந்திருக்கிறோம். அப்படி ஒவ்வொரு சினிமாக்களை நமக்கு விமர்சனம் செய்திருக்கிறோம். ஆனால் சினிமாவை மிஞ்சிவிட்டது நம் நாட்டில் நடக்கும் அநீதி அக்கிரங்களுக்கு. அந்த அளவுக்கு இங்கே கொடூரமாக நடந்திருக்கிறது ஒருவரை வெட்டுக்காயம் கொலைகள். அவரை வெட்டு கொலை செய்வதற்கான முன்னோட்டமான சில விஷயங்களை நமக்கு கொஞ்சம் சிந்தித்து பார்த்தால் திட்டம் போட்ட சதி என்று சொல்கிறார்கள். உண்மையில் அதுதான் உண்மை. ஏன்னா அவரை வளைத்து பிடித்தும் படங்களைப் போல திட்டமிட்டு ஸ்கெட்சு போட்டு இப்படி ஒருவரை மீட்டெடுத்து கொள்வது நம் சினிமாவில் அதிகமாக பார்த்திருக்கிறோம். ஆனால் இப்படியெல்லாம் நடக்குமா என்று நமக்கு சினிமாவை சில நேரங்களில் விமர்சன ரீதியாக தரைக்குறவாக பேசியிருக்கிறோம். சினிமாதான் அத்தனை தோண்டுதலாக இருக்குமோ என்று பயந்திருக்கிறோம். ஆனால் நாட்டில் நடக்கிறது அப்படித்தானே. ஒருவேளை நாட்டில் நடப்பதற்காக சினிமா அத்தனையும் கெச்சு போட்டு கொடுக்கிறதா? அப்படியும் ஒரு வகை சிந்திக்க வேண்டும். சினிமாவில் நமக்கு இப்படித்தான் நடக்கிறது என்று நமக்கு ஆழமாக காட்டி மண்முறைகளை காட்டுவதனால் மக்களுக்கும் அந்த ஈஸியாக கெச்சு போடும் அளவிற்கு அது புரிய வைக்கிறது. நீங்கள் சினிமாவில் சொல்லிக் கொடுக்கிறீர்கள் இப்படி கெச்சு போட்டு ஒருவனை தூக்குவது இந்த நாட்டில் நடக்கிறது என்று. ஆனால் சில நேரங்கள் அது நடந்திருக்கலாம். ஆனால் இப்போது வளர்ந்து ரவுடிகளுக்கு இந்த மாதிரி அறிவில்லாத ரவுடிகளுக்கும் இந்த மாதிரி ஸ்கெட்சு போட்டு கொடுக்கிறது சினிமா ஒரு பாடமாக அமைஞ்சிருக்க. சினிமாவை பார்த்து இவர்களும் இப்படி கெச்சு போடுகிறார் என்றால் சினிமா தானே அதை கற்றுக் கொடுக்கிறது என்று நமக்கு சொல்ல முடியும். சினிமாவில் இப்படி எடுத்துக்கொள்கிறது என்ன என்பதென்றால் அவர்கள் நாட்டில் உள்ள மனிதர்களை மக்களை திருத்துவதற்காக, ரவுடிகளை ஒழிப்பதற்காக, போலீஸ்களுக்கு அறிவுரை கூட்டுவதற்காக, நம் தமிழக அரசுக்கு வற்புறுத்தலுக்காக இதை காட்டுகிறார் என்பதை மக்கள் ரவுடிகளும் சிந்திப்பதில்லை. சினிமா போட்டுக் கொடுக்கும் கட்சிகள் அனைத்தையும் அவர்கள் நிஜத்தில் பயங்கரமான திட்டத்தில் அதை செய்து முடிக்கிறார்கள், சக்சஸ் ஆகிறார். அண்மையில் பார்க்கும்போது பல ரவுடி கும்பல்களை நமக்கு இங்கே இழந்திருக்கிறார்கள். அந்த பழிக்கு பழியான கொலைகளாக வளர்ந்து கொண்டே வருகிறது. இப்படித்தான் இன்றும் இப்போது ஆம்ஸ்ட்ராங்கின் மரணம் ஆகியிருக்கிறது என்று சொல்கிறார்கள். இப்பேற்பட்ட குற்றங்களுக்கு இங்கே நீதி இல்லை, நியாயம் இல்லை, தர்மம் இல்லை. தர்மம் எப்போது நம் நாட்டில் வளரப்போகிறது என்பதை நமக்கு புரிவதில்லை. நாட்டில் அவருடைய இறுதிச் சடங்கு நேரத்தில் அத்தனை உள்ளங்களுக்கும் அங்கே சென்று கொண்டிருக்கும் கூட்டம் அலைமோதிய அந்த காட்சியில் உட்கார்ந்திருந்து தன் மனைவி கட்டிப்பிடித்து அழும் அந்த காட்சிகள் அத்தனை மக்களுக்கு உள்ளங்களை அதை கண்ணீர் வடிய வைக்கிறது. அந்த அளவுக்கு ஒரு ஏக்கமும் கண்ணீருமாக இருக்கிறது. மக்களுக்காக, கல்விக்காக, கல்வி படிக்க வைக்க மக்களுக்கு சொந்த செலவில் எல்லாமே பார்த்து கொண்டு அவர்களை படிக்க வைத்திருக்கிறார், வக்கீல்களாக ஆக்கியிருக்கிறார். மேலும் அவர்களை கல்வி படிப்புக்காக உதவிகள் நிறைய செய்திருக்கிறார். இது அத்தனையும் அவர் வாழ்க்கையை ஒரு பக்கம் ஒதுக்கி வைத்து மக்களுக்காக செயல்பட்ட மனிதருக்கு இன்று என்ன நடந்திருக்கிறது என்று பார்த்தால் மரணம். இந்த மரணத்தின் வாயிலாக நமக்கு எதை எதையோ சிந்திக்கிறோம். ஆனால் ஒரு மனிதனின் மரணத்தை எப்படி சிந்திக்க வேண்டும் என்பதுமான ஒரு ஆழமான சிந்தனை நம் நாட்டுக்கு ஏன் வருவதில்லை? நம் நாட்டின் அரசு அதுக்காக, நம் நாட்டின் அரசுக்காக வேண்டி நமக்கு இதை சுட்டி காட்டுவதற்கு இல்லை. ஆனால் நமக்கு எப்போதும் திமுக இன்னைக்கு ஆட்சிக்கு இருக்கிறதுனால திமுக அரசை பற்றி நமக்கு சுட்டி காட்ட தயங்குகிறோம். திமுக அரசுக்காக நமக்கு சுட்டி காட்டி இது அத்தனை சுட்டி காட்டலும் ஏன் அதிமுக அரசு இருந்தா வன்முறையும் கொலை நடக்கவில்லையா? பிஜேபி ஆட்சியில் வன்முறையும் கொலையும் நடக்கவில்லையா? இப்படி ஒவ்வொரு ஆட்சியிலும் எல்லா இதுவும் எல்லா கொலைகளும் வன்முறைகள் நடக்கத்தான் செய்யும். அதற்காக இங்கே அரசியல் பேசுவதற்கு நேரமில்லை. ஆனால் அரசியல்வாதிகள் வந்தால் அங்கே அரசியல் பேசுகிறார்கள். ஒரு கொலையை பற்றி பேசும்போது இன்னொரு கட்சியை தாக்கி பேசி அரசியல் பேசுகிறார்கள். ஆனால் நீங்கள் சொல்வதெல்லாம் அத்தனை உண்மையாக இருந்தாலும் உங்களுக்கு என்ன தேவை? எங்களுக்கு நீதி வேண்டும் என்று போராடுங்கள். அதற்காக உன் ஆட்சி சரியில்லை, அதனால் அவன் செத்தான் என்று சொல்வதற்கான நியாயம் இங்கே இல்லை. எங்கோ ஒருவன் எப்படியோ ஒருவன் வெட்டி பகை பழிகளை தீர்த்து கொண்டிருப்பதற்கு நம்ம அரசு அதிகாரங்கள் பதில் சொல்ல வேண்டிய காரணத்தில் இருக்கிறது. ஏன்னா இங்கே அப்படித்தான் இருக்கும். ஏன் அரசு அதிகாரிகள் சில விஷயங்களில் நமக்கு கொஞ்சம் கோட்டை விடுகிறோமே என்று சிந்தனைகள் ஏற்படுத்தும் சூழல்கள் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. முன்கூட்டியே நீங்கள் வெளியில் செல்லக்கூடாது, வெளியில் சென்றால் உங்களுக்கு கொலை முயற்சி கொடுக்கப்படுகிறது என்று போலீஸ் வாக்குமூலம் கொடுத்தாலும் அதுதான் ஒரு பெரிய தலைவரின் பாதிப்பு முடிந்துவிடுமா? அப்பேற்பட்ட பாதிப்பான ஒரு மனிதன் இருந்தா என்ன, செத்தா என்ன என்பதற்கான போலீஸ் நடவடிக்கைகள் கொஞ்சம் மாற்று கருத்தாக சிந்திக்க வேண்டியதாக இருக்கிறது. அத்தனை மாற்று கருத்துக்காக ஒரு மா மனிதனுக்காக நீங்கள் பாதுகாப்பு கொடுக்க வேண்டும். ஏன் உங்க உயிருக்கு பாதுகாப்பு இல்லை என்று பாதுகாப்புக்கு நீங்கள் போகவில்லையா? ஒரு மனிதன், ஒரு தலைவர் மக்களுக்காக நான் உயிரை விட தயாராக இருக்கிறேன் என்று எந்த பாதுகாப்பும் வேண்டாம் என்று அவர் வெளியில் நடமாடிக்கொண்டே இருந்திருக்கிறார். அத்தனை கொலை மிரட்டல்கள் இருந்தும் தைரியமாக சுற்றி திரிந்திருக்கிறார். அவருடைய பழைய பில்டிங்கை இடித்து புதிய பில்டிங் கட்டுவதற்கான கண்காட்சி முயற்சிக்காக வந்த மனிதரை வெட்டி சாய்த்து விட்டீர்களே.
இது எப்படி நியாயமாக? இங்கே வன்முறையும் கொலையும் அநியாயமும் நடக்கிறது. அக்கிரமம் மட்டும் எங்கே ஒளியப் போகிறது? ஆம்ஸ்ட்ராங்கை பொறுத்தவரைக்கும் இந்த நாட்டுக்கு நன்மை செய்ததை மட்டும்தான் இங்கே மக்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அவர் தீமை செய்திருந்தால் ஏன் இந்த மக்கள் எல்லாம் அவரை சுற்றி வருவார்கள்? எத்தனை ஆயிரம் வக்கீல்கள் அங்கே ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டல், மருத்துவ ஹாஸ்பிட்டல் அங்கே குமிழ்ந்து கிடந்தார்கள். இதெல்லாம் ஒரு கெட்டவனுக்காக இத்தனை பேர் பாதுகாப்பாக இருப்பார்களா? இல்லை, ஒரு நல்ல மனிதனுக்காகத்தான் வருவார்கள். ஆனால் அவரின் மரணத்தில் வந்தீர்கள். இதுதானே உங்களுக்கு நடக்கின்றது என்பதை நீங்கள் முன்கீ முன்கூட்டி அறிந்தவர்களா? போலீஸ்களுக்கு பல தகவல்கள் முன்கூட்டி தெரிந்திருக்கிறது என்றும் சில வட்டங்கள் தெரிகிறது. ஆனாலும் இது திட்டவட்டமான சதி என்றும் மட்டும் புரிகிறது. தகுந்த ஆதாரங்களும் சட்டங்களையும் எடுத்துக்கொண்டு நிச்சயமாக இந்த மாதிரி கொலைகளுக்கு ஒரு உண்மை சரித்திரத்தை இங்கே கொடுக்க வேண்டும். உண்மையான குற்றவாளிகளை நமக்கு கண்டுபிடிக்க வேண்டும். அதுவரைக்கும் அரசு அதிகாரங்களும் அரசு பிரதிநிதிகளும் அரசு தலைவர்களும் போராட வேண்டும். ஒவ்வொரு மனிதனுக்கு உயிர், ஒவ்வொரு அரசுக்கும் கேள்விக்குறியான விளக்கம் கொடுக்க வேண்டிய சூழ்நிலைகள் கட்டாயத்தில் உள்ளீர்கள். நீங்கள் அத்தனையும் போக்குவதற்காக நீங்கள் இந்த கட்சி இந்த கட்சியிலும் சரி ஆட்சியிலும் சரி நீங்கள் நிரூபித்து காட்டினால் நிச்சயம் உங்கள் அரசு மென்மேலும் வளரும் என்று நான் கருதி, அதற்காக மற்ற அரசியல்வாதிகள் அன்றி ஒரு அரசியல் குற்றத்தையும் ஒரு அரசியல்வாதிகள் திமுக டிஎம்கே திராவிடம் ஆட்சி வந்தபோதுதான் இப்படி கொலை வழக்குகள் அதிகமாக நடக்கிறது என்று சொன்னால் அது மிகையாக இருக்காது. ஏன்னா திராவிட அரசில் இல்லாமலே எத்தனை வருஷம் இந்த இடத்தில் அதிமுக ஆண்டிருக்கிறது. அன்று கொலைகள் நடக்கவில்லையா? வன்முறைகள் நடக்கவில்லையா? எது நடக்கவில்லை? யார் ஆட்சியில இருந்தாலும் கொலைகளும் வன்முறைகளும் நடந்து கொண்டிருக்கிறது. முக்கியமாக அதை தடுத்து நிறுத்துங்கள். இங்கே நமக்கு செயல்பட்டு கொண்டிருக்கும் அத்தனை முடிவுகளுக்கு விளக்கம் நமக்கு வேணும். ஆம்ஸ்ட்ராங்கின் மரண நூலில் இரவு நேரம் அவரை சமாதியில் வைத்து அடக்கம் செய்ய இறுதிச் சடங்காக காத்திருக்கும் மக்களின் கண்ணீர்கள் உங்கள் கண்ணீரில் கேள்வி எழுப்புகின்றதல்ல. இதை நீங்கள் புரிந்து கொண்டு நம் ஆம்ஸ்ட்ராங்குக்கு நல்லபடியான ஒரு நீதியை வழங்க வேண்டும். அத்தனை பேர்கள் முன் வந்தாலும், அத்தனை பேர்கள் எது சொன்னாலும், அவருக்காக நீங்கள் என்ன செய்தாலும், என்ன விதமான சத்தியங்களை சொன்னாலும் அவர் உயிர் நமக்கு திரும்ப கிடைக்க போறது இல்லை. இதுதான் முக்கியம். இந்த உறவுகளுக்கும் நெஞ்சங்களுக்கும் இந்த மாதிரி மரணங்கள் வரும்போது துயரத்தை சந்தி மக்களும் சமீபத்தில் அல்ல கொடூரமான அச்சுறுத்தலில் வாழ்கிறார். என்ன, எப்படி, எங்கே எது நடக்கப் போகிறது என்பதற்கு இங்கே விளக்கம் இல்லாமல் ஓடுகிறது. நம் அரசியல் நூலகத்தில் ஒரு சட்டமான பயிற்சிகள் நடக்கிறது. இந்த நூலகத்தில் நமக்கு எப்படி வெற்றி அடைய போகிறோம்? அதற்கான பதில் நம் தலைவர் ஸ்டாலின் அவர் ஐயா அவர்கள் நீங்கள் பதில் சொல்லியாக வேண்டும். இந்த மக்களுக்கு நீதி கொடுக்க வேண்டும். இங்கே வன்முறம் சட்டங்களை ஒழிக்க வேண்டும். அனைத்து உள்ளம் உள்ளங்களுக்கும் இந்த ஆம்ஸ்ட்ராங் இறுதிச் சடங்குக்கான என் பணிவான அஞ்சலியை நான் செலுத்துகிறேன். அனைத்து மக்கள், அங்கே செயல்பட்ட அனைத்து மக்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய பேச்சை நான் முடித்துக் கொள்கிறேன். இந்த வீடியோவை பார்க்கும் அத்தனை உள்ளங்களுக்கும் நம்ம வீடியோ பிடிச்சிருந்தால் பதிவுகளை போடுங்கள். அந்த பதிவுகளை பார்த்து நமக்கு அடுத்த வீடியோ ரெடி பண்ணலாம். அப்படி என்ற சூழலில் நமக்கு தள்ளப்பட்டு வருகிறோம். நாட்டில் எப்போது என்ன நடக்கிறது என்று தெரியாமல் முழித்துக் கொள்கிறோம். பாருங்கள், இந்த பதிவை பாருங்கள். உங்களுக்கான நியாயங்களை நம் கமெண்டில் போடுங்கள். அதை பற்றி விரிவான விளக்கத்தை பின்னால் கொடுப்போம். அனைவருக்கும் என் வணக்கம். பெஞ்சமின்.
நிலா வரும் நேரம் நட்சத்திரம் தேவை.